விளையாட்டு வினையாகுன்னு சொல்லுவாங்க அக்கா. விளையாட்ட ஆரம்பிச்ச சண்டை இப்ப வினையில வந்து முடிஞ்சு போச்சு. நம்ம குடும்பமே ரெண்டா பிரிய வேண்டிய நிலைமை ஏற்பட்டு போச்சு.
ஆமாண்டா கோபி, அவங்க ரெண்டு பேரும் என் கல்யாண விஷயமா சண்டை போட்டு பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கு நான் தான் காரணமாயிட்டேன். அதை நினைச்சுதான் I feel so sorry. You know.
மூஞ்ச பாரு, சோ சாரியா சோ சாரி. அப்பா அம்மா நீங்க சண்டை போட்டுக்க வேணாம். நான் கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா நான் விரும்பின பையனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். அந்த உரிமை எனக்கு இருக்குன்னு சொல்ல வேண்டியதானே? நீ என்ன அப்படி என்ன பெரிய நிர்பந்தம்?
சொல்ல முடியாது, நிர்பந்தம் இருக்கு. You shut up, நீயும் கேட்க கூடாது.
அக்கா இப்ப என்னக்கா செய்யறது?
தம்பி, இப்போ என்னடா செய்யறது?
இது வர்றேன் வர்றேன் இரு. அக்கா, முதல்ல நமக்குள்ள சண்டை போடக்கூடாது.
தெரிஞ்சுதா?
அப்புறம் அப்பாவையும் அம்மாவையும் நம்ம வழிக்கு கொண்டு வரதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
என்னது?
நான் கோஆபரேஷன் மூமெண்ட்.
அப்படின்னா
ஒத்துழையாமை புரட்சி. அப்பா அம்மா இனிமே எது சொன்னாலும் நம்ம கேட்க கூடாது.
சாப்பிட சொன்னா
நீ அதுலயே இரு. விஷயத்துக்கு வாக்கா. இப்படி நாம உறுதியா இருந்தாதான் அவங்க தானா நம்ம வழிக்கு வருவாங்க. எப்படி நம்ம ஐடியா? Okay
okay okay.
பாரு, இனிமே பையன் கல்யாண விஷயமா பேசல உன் பல்ல உடைச்சு விடுவேன்,
பக்கவாயான கல்யாணம்னு பேசுவேன்,
உன் நாக்க இழுத்து வச்சு அறுத்து விடுவேன்.
திக்குவாயில பேசுவேன், கல்யாணம்னு பேசுவேன், ஆடகாட்டி பேசுவேன்.
நீ இப்படி பேசிக்கிட்டே இரு. நீ பேச நிறுத்தாத வரைக்கும் கல்யாணங்கிற பேச்சே கிடையாது. ஆமா, கல்யாணம் கல்யாணம் சதா இந்த சதாசிவன் கழுத்தை அறுக்கிற உன் துணை துணப்பு தாங்க முடியாம உன் பொண்ணை நம்ம பையனுக்கு ரிசர்வ் பண்ணி வச்சுக்கப்பான்னு சுந்தரத்துக்கிட்ட சொல்லலாம்னு போனேன். நேரமும் சரியில்லை, சகுனமும் சரியில்லை. பாரு, மறுபடியும் அவன் கல்யாண பேச்சை எடுத்த அவனை பேக் பண்ணி அமெரிக்காவுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும்
அனுப்புங்களே, உங்களை யார் வேண்டாம்னா அவன் அங்க போய் இதுக்கு மேல கவல் போட்டவளா பார்த்து கல்யாணத்தை கட்டிக்கிட்டு இங்க வந்து உங்க முன்னாடி அவன் நிக்க போறான் பாருங்க.
அவனுக்கு அவ்வளவு துணிச்சல் இருக்கா? அவன் நெஞ்ச கிழிச்சு உப்பு வச்சு சுட்டுருவேன். கிழித்துட்டு அவனை செல்லம் கொடுத்து சுட்டேன்.
ஐயோ, உங்ககிட்ட கத்தி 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 என் தலைவலி எங்க போச்சுன்னே தெரியல.
அது வேற எங்கேயும் போலடி, என் தலைக்கு வந்திருக்கு. போய் காசு போட்டா போ.
காசு தானே?
ஆமா துரை, ஆமா துரை, உங்களை தான். வாங்க துரை, கிட்ட.
பக்கத்துல வாங்க. துரை எப்படி எங்க நழுவுறாப்புல?
ஃப்ரெண்டு கிட்ட வரேன்னு சொல்லியிருந்தேன், காத்துக்கிட்டு இருப்பான் அவன்.
அவனா அவள?
அவன் வன்
உன் ஃப்ரெண்டு ரொம்ப நல்லா லெட்டர் எழுதுறாளே.
ராணேவா நே நே ராணே ஆண்பா.
சரி ராணே. ஆமா, அவன் என்ன காதல் கடுதாசி மாதிரி எழுதுறான்? உங்களுக்குள்ள அவ்வளவு பிரியமோ?
அவன் லவ்லி ஃப்ரெண்ட் பா, லவ்லி ஃப்ரெண்ட் அப்படிதான் எழுதுறான்.
லவ். அந்த லவ்லி ஃப்ரெண்டு கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி நான் உடனடியா பேசி ஆகணும். நீயே அவனுக்கு ஒரு போன் பண்ணி அவனை இங்க வர வச்சுட. அழைச்சு வச்சுவா.
அது எப்படிப்பா அவன் பீச்லயோ பார்க்லயோ தியேட்டர்லயோ இருப்பான், எங்கன்னு போன் பண்றது?
அது கஷ்டம் தான். வா, நேர்லயே போய் பார்த்து அவன்கிட்ட பேசிட்டு வந்துருவான்.
அப்பா ஒத்த தும்மல் சகனம் சரியில்லை, இன்னொரு நாளைக்கு போலாம்.
ரெட்ட தும்மல் சகுனம் சரியா போச்சு.
இப்படி திடீர்னு போனா அவன் பயந்தடிச்சு ஓட ஆரம்பிச்சிருவான் பா.
ஓடட்டுமே, ஓடினா என்ன, அவன் முன்னாடி ஓடட்டும், நான் பின்னாடியே ஓடி போய் அவனை பிடிச்சுக்கிறேன். பிடிச்சு, அப்பா நீ எழுதுற லெட்டர்ல சிவம்னு போட்டு எழுது, எஸ் சிவம்னு எழுதாதே, அது என்ன பாதிக்கும்? அப்படியே எழுதினாலும் அதுல சென்ட தடவாதே. ஏன்னா தப்பி தவறி அந்த கடுதாசியம் பொண்டாட்டி கையில கிடைச்சதுன்னு வச்சுக்கோ, ஒரு 3 நாளைக்கு எங்களுக்குள்ள ரகட நடக்கும், தூக்கமே இருக்காது. அவளுக்கு பையன் யோக்கியன், நான் அயோக்கியன், இப்படி ஒரு நினைப்பு. இத உன் லவ்லி ஃப்ரெண்டு கிட்ட நான் சொல்ல.
அவ்வளவுதானேப்பா, நானே சொல்றேன். சில்லி பெலோ பிரசன்ட் பண்ற சென்டர்லாம் கடுதாசில நடந்து வேஸ்ட் பண்றானே.
நானேவா?
ராணேப்பா ராணே. ஏப்பா போட்டா காத்துக்கிட்டு இருப்பாம்பா, காத்துக்கிட்டு இருப்பாம்பா.
அப்பா.
இந்த பாரு பப்பி, நான் சொல்றத நல்லா ஞாபகத்துல வச்சுக்க. எந்த காரணத்தை முன்னிட்டும் நம்ம காதல் விவகாரத்தை உங்க வீட்டுல யாருகிட்டயும் வாய் தவறி கூட சொல்லிடாத.
ஏன்?
இந்த விஷயம் எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன பேக் பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்பிடுவாரு. அதுக்கப்புறம் இப்படி சந்திச்சு பேசுற வாய்ப்பு கூட இல்லாம போயிடும். அதனால காலம் கணிஞ்சு வர்ற வரைக்கும் பல்ல கடிச்சுக்கிட்டு இரு. அதுக்கப்புறம் எங்க அப்பா சொல்லி வகையா முறையா உங்க அப்பா கிட்ட பொண்ணு கேட்க சொல்றேன். ஓகே?
ஓகே, ஆனா ஒன் கண்டிஷன்.
என்ன?
படிப்பு முடியிற வரைக்கும் தான் காத்துட்டு இருப்பேன். ரொம்ப தள்ளிட்டு போனீங்க அப்புறம் நம்ம வீட்டுல வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணிட்டு வாங்க, என் பாட ஆபத்து. Okay
Okay,
help please.
yes please,
Walk please.
yes you please.
ஏண்டா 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 அப்படி பாதி ராத்திரி ஊழையிடுற? ஏன் அழுவுற?
நான் அம்மா கிட்ட போகணும்.
அம்மா கிட்ட போகணும். ஆரஞ்சனம் தெரியுமா? கண்ணு அழாத, அழாது பாரு. நீ இப்ப அம்மா கிட்ட போக கூடாது. இன்னும் ஒரு மாசத்துக்கு நீ இங்கேதான் படுத்துக்கணும்.
அப்போ மாசம் பூரா நீ நான் அடிப்ப, அதனாலதான் நான் அம்மா கிட்ட போறேன்.
இப்ப நீ அம்மா கிட்ட போனா இங்க ஏன்டா வந்தேன்னு அவ உன்னை இடிப்பா.
நீங்க அடிக்கவும் அவங்க இடிக்கவும் நான் என்ன தப்பு பண்ணேன்?
எங்க ரெண்டு பேருக்கும் பிள்ளையா வந்து பிறந்தே பாரு, அதான் நீ செஞ்ச தப்பு.
அது என் தப்பா?
அதிக பிரசங்கி அறிஞரன் தெரியுமா? வராங்க வர.
அம்மா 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 அம்மா,
ஏண்டா கண்ணா இங்க வந்த?
அம்மா, நான் உன் பக்கத்துல படுத்துக்கிறேம்மா.
அதெல்லாம் கூடாதப்பா, உங்க அப்பா கிட்டே படுத்துக்கணும். இன்னும் ஒரு மாசத்துக்கு அவர் தான் உங்களை எல்லாம் கவனிச்சுக்க போறாரு. நான் இல்லப்பா.
நான் உன்கிட்ட தான் படுத்துப்பேன்.
வாடா ரூமுக்கு.
நான் வரமாட்டேன், நான் இங்கதான் இருப்பேன்.
டாக்டர், அவரை கொஞ்சம் வெளியே அனுப்புறீங்களா?
எஸ் லாயர், ட்ரை பண்றேன். கண்ணு
மாட்டேன், நான் போகவே மாட்டேன்.
போப்பா.
அம்மா அம்மா அம்மா,
இனிமே உங்க அம்மா ரூம் பக்கம் போனேன் உன்னை கொலை பண்ணிடுவேன், கொலை.
என்ன கொலை பண்ண அவங்க தூக்கில பண்ணிடுவாங்களே.
இந்த அவஸ்தைக்கு அது தேவைடா. ஏண்டா ஒண்ணுக்கு இருந்துட்டு வந்து படுத்துக்கன்னா இங்கே இருந்துட்டியா? போய் அக்கா ரூம்ல ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிடா போடா. Dirty fellow, dirty fellow.
அம்மா பால், அம்மா பால், பால்.
பால்காரன்.
அம்மா
ஏன்னா கத்துற? வரேன்டா.
பால்.
இந்தாப்பா, நல்லா பாலா ஊத்து, இல்லைன்னா பசங்க காபி சாப்பிடாதுங்க.
என்னங்க அப்படி சொல்றீங்க? தள்ளி சொட்டாட்டும் பாருங்க அது. ஆமா, அம்மா இல்லைங்களா? அம்மா இல்லைங்களா? நீங்க வந்துட்டீங்களா? ரொம்ப ஆச்சரியமா இருக்குதா?
அம்மா தூங்குறேன்.
ஊத்துட்டாங்க. ஊத்து. என்ன எப்படி போறீங்க? இப்படி போப்பா.
என் பங்கு பால் இதுல ஊத்துங்க.
ஓம் பங்கா?
ஆமா, வீட்டுல எல்லாமே பாதியான பிறகு பால்ல மட்டும் பங்கு வேணாமா?
அது அவங்ககிட்டயே போய் வாங்கிக்கிறதா?
அம்மா தான் தூங்குறாங்களே, ஐயா சொல்லிட்டீங்களே பால்காரங்கிட்ட, நான் எப்படி வாங்குறது? எனக்கு பாதி தான் தேவை.
பப்பி பப்பி எழுந்துரு. டேய் பாபு எழுந்துடா எழுந்துடா. கொரட்டை எழுந்துடா, சோம்பேறி எழுந்துடா. சரியா போச்சு. ஏய் பப்பி பப்பி எழுந்துரு.
Shut up.
Puppy
Very good morning.
Coffee சாப்பிட்றா. ஏய் மட்டேரி எழுந்துடா எழுந்துடா. என்ன இது? ஓஹோ, கண்ணாடி.
இருங்க இருங்க, பின்னாலே நில்லுங்கப்பா. உங்க மூத்திர நான் முழிக்க கூடாது,
என்னது ஏன் முகத்துல முழிக்க கூடாதா?
இதுலதான் முழிக்கணும்.
ஆஹா, பரவாயில்லையே, கம்பராமாயணம் பேஷ். அதானே பார்த்தேன், எங்க போகும் புத்தி. மட்டேரி காப்பிய கூட்டா.
சாரிப்பா. வாயெல்லாம் கசப்பு. இந்த காப்பி வேணும்னு யார் உங்ககிட்ட அழுதுது?
சும்மா இரு. டாடி இங்க வாங்க. ஓ வாங்களே டாடி ப்ளீஸ்.
என்னம்மா?
உட்காருங்க. ஆமா, what is the சமையல் டுடே?
ஏம்மா கேட்க மாட்டேன்?
அப்பா, நான் சமையல் பட்டியல் தயாரிக்கிறேன், அக்கா ஓகே பண்ணுவாங்க, நீங்க சமைச்சிருங்க. ஆனா எனக்கு கட்டாயம் ஹேண்ட் வேணும்.
இடியட், ஹாம்லெட் அல்லடா, ஆம்லெட்.
ஆம்லேட்னா
இவனுக்கு ஷேக்ஸ்பியரும் தெரியாது, சமையலும் தெரியாது. டே முட்டாள், ஆம்லெட்டுங்கிறது நீ கிரிக்கெட்லயும் பரீட்சையிலையும் வாங்குற பாரு,
முட்டை.
அதுல செய்யறது.
அது எனக்கு தெரியாதா?
ஐயோ, ரொம்ப நேரம் ஆயிடுச்சுமா, மார்க்கெட்டுக்கு போகணும்.
போங்க போங்க. Okay okay.